World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயா மற்றும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கக்கூடிய இந்த திருமண பொருத்த திறவுகோல் அப்படின்ற அற்புதமான ஒரு ஒரு அமைப்பின் கீழே நம்ம தினசரி ஒரு பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வசிய பொருத்தத்தில் எப்படி நம்ம ஒரு நட்சத்திரங்களை பொருத்தம் பார்க்குறது அப்படின்ற விஷயங்களை எடுத்துக்கிட்டோம். அதில் நில நட்சத்திரங்களுக்கும் நீர் நட்சத்திரங்களுக்கும் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக பார்க்கக்கூடியது நெருப்பு நட்சத்திரத்தையும் காற்று நட்சத்திரத்தையும் எடுக்கணும் சார். ஸோ நெருப்பு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது, நெருப்பு நட்சத்திரத்தில் முதலாவதாக நட்சத்திரம் வரக்கூடியது உத்திர நட்சத்திரம். உத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஆறு நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விஷாகம், அனுஷம். இந்த ஆறு நட்சத்திரங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெருப்பு நட்சத்திரங்களாக இருக்கும். இந்த நெருப்பு எங்கே இருந்தாலும் சரி, இந்த நெருப்பு நல்லா ஜுவாலையாக எரியணும் அப்படின்னா அது காற்றோடைய அமைப்பு இல்லாமல் எரியாது. ஆக்சிஜன் இல்லாத நெருப்பு எரிய எங்கேயுமே எரிய முடியாது. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதுக்கு எப்பொழுதும் இந்த நெருப்பு உறுதுணையாக இருக்கக்கூடிய சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று தத்துவம் தான். ஸோ நெருப்புக்கு காற்று அப்படின்னு பார்க்கும்போது அடுத்ததாக வரக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இந்த ஐந்து நட்சத்திரங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காற்று நட்சத்திரங்களாக வரும். ஸோ இந்த நெருப்பும் காற்றும் நீங்கள் வந்து ஒரு திருமண பொருத்தத்தில் இணைக்கிறீங்க அப்படின்னா, நெருப்பு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களையும் காற்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களையும் நீங்கள் இணைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள எப்பொழுதுமே வந்து ஒரு அந்யோன்யம் இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்ல ஒரு ஒரு புரிதல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். எங்கே சொன்னாலும் சொல்லி இல்லையா, அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இந்த நெருப்பு தத்துவ நட்சத்திரத்துக்கும் காற்று நட்சத்திரத்துக்கும் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, ரைட். அடுத்ததாக இருக்கக்கூடிய கடைசி அஞ்சு நட்சத்திரம் பார்க்கும்போது அதுக்கு பேர் ஆகாய நட்சத்திரம்னு பேர். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த ஐந்து நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகாய நட்சத்திரங்களாக சொல்லப்படுகிறது. இந்த ஆகாயம் என்பது என்னன்னா இந்த நான்கு பஞ்சபூதங்களுக்கு பிரதானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று. இந்த நான்கு பஞ்சபூதங்களுக்கும் பிரதானமானது எதுன்னா அந்த ஆகாய தத்துவம் தான். ஸோ இந்த ஆகாயம் இல்லாமல் இந்த நான்கு பஞ்சபூதங்களும் இயங்க வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த நான்கு பஞ்சபூதங்களும் பிறந்தவர்கள் யாருக்குமே, இந்த நான்கு பஞ்சபூதங்களை பிறந்த யாருக்குமே, ஓகேங்களா, அதாவது அஸ்வினியிலிருந்து திருவோணம் வரைக்கும் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அவர்களுக்கு அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்கள் பொருந்துவார்கள். ஓகேங்களா? நான் வேதை, ரஜ்ஜி இதெல்லாம் நீங்கள் பின்னாடி பார்த்துக்கலாம். வசியம் இருக்குமா இல்லாதங்கிறது மட்டும்தான் கேள்வி. அப்போ அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த ஐந்து நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற இருபத்தி ரெண்டு நட்சத்திரங்களும் ஓகேங்களா ஒன்றுக்கொன்று எப்பயுமே ஏற்புடையதாக இருக்கும். ஏன்னா ஆகாய தத்துவம் அதில் ஏற்றுக்கொள்ளும். ஆகாயத்தில் பிறந்தவங்க என்ன அப்படின்னா நிலத்தத்துவம் எல்லாத்தையும் தாங்குவாங்க. நீர் தத்துவம் எல்லாத்துக்காக உருகுவாங்க. ஓகேங்களா? நெருப்பு தத்துவம் ரொம்ப கோவப்படும். ஆனால் குணங்களில் வந்து நெருப்பு வந்து என்ன தூய்மை இருக்கிறதுலையே வந்து உடனே தூய்மைப்படுத்துறது யாருன்னா நெருப்பு மட்டும்தான். அப்போ நெருப்பு தத்துவத்தில் யார் பிறந்திருந்தாலும் அதிகமாக கோவப்படுவாங்க. ஆனால் அந்த கோபம் வந்து என்னதுங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் சாந்தமாயிரும். அவங்கள மாதிரி அன்பு செலுத்த யாராலையும் முடியாது. நெருப்பு தத்துவத்துக்கு உண்டானது. காற்று தத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா, காற்று இல்லாத மனிதன் உயிர் வாழவே முடியாது. ஸோ காற்று தத்துவம் வந்து எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் எல்லா தொழிலும் இருக்கக்கூடிய இது யாருன்னா காற்று தத்துவத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஆகாய தத்துவங்கிறது இது எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடியது. ஸோ ஆகாய தத்துவத்தில் பிறந்தவங்க தூணிலும் இருப்பாங்க, துணிலும் துரும்பிலும் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால ஸோ ஆகாய தத்துவத்தில் பிறந்த எல்லாருமே எல்லா நட்சத்திரங்களோடு இணைந்து எல்லா நட்சத்திரங்களையும் பொறுத்திருந்து எல்லா நட்சத்திரங்களோடும் வாழக்கூடிய அமைப்பில் இந்த அமைப்பு எப்பயுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெறும் நட்சத்திரங்கள் அதோடைய பஞ்சபூதங்களை வைத்துக்கொண்டும் நீங்கள் அற்புதமான ஒரு வசிய பொருத்தத்தை உங்களால் திருமண பொருத்தத்தால் ஏற்படுத்த முடியும். ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி ஆய்வுகளை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய வாடிக்கையாளரிடம் மிகப்பெரிய ஒரு மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு பெருகும் என்று கூறி மீண்டும் ஒரு இனியதொரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி. உங்கள் எம்கேஆர்.